கையில எடுத்துக்காம கந்தன சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன்.
புறத்தினூடாக எப்படியான அலங்காரத்திலே நல்லூர் கந்த சுவாமி கோவில் கந்த சஷ்டி திருவிழா 2ஆம் நாள் எப்படி இருக்க போகின்றது? முக்கியமாக நேற்றைய தினம் சுவாமியார், அதாவது கூறுவார்களே பழம், அந்த பழத்தினுடைய பெயர் பிளம்ஸ், பிளம்ஸ் பழத்திலும் வெட்டிவேர் அலங்காரத்திலேயும் வந்தார். இன்றைய தினம் எப்படியான அலங்காரத்திலே வருகின்றார்கள்? சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமில்லை, ஆலயத்தை சுற்றி என்னெல்லாம் இடம்பெறுகிறது, 2ஆம் நாள் எப்படி இந்த கந்த சஷ்டி திருவிழா இடம்பெறப் போகின்றது என பார்க்க போகின்றோம். VITHU DOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். நேரம் 5:15 நெருங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்பொழுது சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். இப்பொழுது ஆலயத்தின் உள்ளே மல்லாரி வாசிக்கப்படுகிறது. சுவாமி மெதுவாக வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார். ஆலய குருக்கள் இன்றைய தினம் ரோஸ் வர்ண நிறத்திலே வேஷ்டி அணிந்து வந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். சுவாமி மெதுவாக வெளியிலே வந்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புத காட்சி. இன்றைய தினம் சுவாமியை எந்த வாகனத்திலே வெளிவீதி உலா கொண்டு வர போகின்றார்கள் என பார்க்க போகின்றோம். ஏராளமான அடியவர்கள் கந்த சஷ்டி திருநாளில் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். 5:15 நல்லூர் கந்த சுவாமியாரை வெளியிலே கொண்டு வருகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் ரோஸ் நிற வர்ண குடையிலே ரோஸ் நிற மலர் மாலையிலே அலங்கரிக்கப்பட்டு நேற்றைய தினம் வெளிவீதி உலா கொண்டு வரப்பட்ட தங்க ரிஷப வாகனத்திலே வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய 2ஆம் நாள் திருவிழா சுற்றுப்பிரகாரம் வெளிவீதிகளிலே நல்லா இடம்பெறப் போகின்றது என பார்க்க போகின்றோம்.
இப்பொழுது முருகப்பெருமான் கிழக்கு வாசல் கோபுரத்தினூடாக மெதுவாக பக்தியோட பக்தர்கள் தொழிலை தாங்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புதமான காட்சி. மிகவும் நேர்த்தியாக முருகப்பெருமான் இப்பொழுது தெற்கு பிரகாரம் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றார். அங்கே தங்க வாகனம் ஆலயத்தினுடைய அந்த மேற்கு புறத்தில் இருக்கிற சூரியன் ஒளிப்பட்டு மிளிரிக் கொண்டிருக்கின்றது. வளைகுழல் ஓசைகள் அங்கே ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஒரு திசைகள் திரும்புகின்ற போதும் வளைகுழல் ஓசைகள் வந்து ஒலிக்கும். சரியா நாங்கள் சுவாமி செல்கின்ற நேர்கோட்டுக்கு அப்படியே பின்னாலே நிற்கின்றோம். பின்னாலே சுவாமிக்கு பின்னாலே கந்த சஷ்டி பாடல்களை பக்தர்கள் பக்தியோட படித்து கொண்டு செல்கின்றார்கள். இன்றைய தினம் ஆரம்பத்திலே அதிகளவான போலீசார் இந்த இடத்திலே நிற்கக்கூடியதை காணக்கூடியதாக இருந்தது. திருவிழா நேரங்களிலே இந்த வேலிகள் அகற்றுவார்கள். ஆனால் சில திருவிழாக்கள் இடம்பெறுகின்ற பொழுது இந்த வேலிகளை வந்து அகற்ற மாட்டார்கள். இப்பொழுது சுவாமி மெதுவாக பக்தர்கள் புடைசூழ மெதுவாக செல்லுகின்ற அந்த அற்புதமான காட்சி. சுவாமி முன்னே வர மிச்ச அடியவர்கள் முன்னாலே மெதுவாக பக்தியோடு நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்றைய முதலாம் நாள் கந்த சஷ்டி திருவிழாவை காட்டிலும் இன்றைய தினம் அதிகளவான அடியவர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதற்காக வந்திருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் தெற்கு வாசல் கோபுரத்தினையும் சுவாமியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்களுக்கு கடலை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய நாள் சுவாமியினுடைய அலங்காரங்களினை பார்க்க போகின்றோம். குறிப்பாக நேற்றைய தினம் பிளம்ஸ் மாலையிலே வந்த சுவாமி, அதாவது வெட்டிவேர் பிளம்ஸ் மாலையிலே முதலாம் நாளிலே வெளிவீதி உலா கொண்டு வந்தார்கள். இன்றைய தினம் சுவாமியை ரோஸ் வண்ண மலர் மாலையுடன் நல்லூருக்கென்றே உரித்தான தங்க நகை அலங்காரங்களுடன் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த தங்க நகைகளை பாருங்கள். நல்லூருக்கென்றே உரித்தான அந்த தங்க நகைகள், மேலே பிறை இருக்கிறது. அப்படியே முருகப்பெருமானுடைய அழகிய முகத்தினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படியே இன்றைய தினம் தங்கங்கள் சூழ், அதாவது காசு மாலை, பதக்கங்கள், அட்டியல்கள் பாருங்கள். அதான் அலங்கார கந்தர் அலங்காரம் சூழ இன்றைய தினம் வந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது நல்லூர் கந்த சுவாமியாருக்கு இன்றைய தினம் ரோஸ் வர்ண நிலையிலே ஆடை அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாலை மட்டும்தான், ஒரு மாலை, மேலதிக அனைத்தும் தங்கங்கள். ஆஹா, பார்க்க அப்படியே மனம் உருகுகிறது. அந்த அளவு தூரம் தங்க நகையிலே இன்றைய தினம் முருகப்பெருமானை எப்படி அலங்கரித்து வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்கின்றார்கள் என பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே முருகனுடைய அந்த கிரீடத்தை பாருங்கள், அத்தனையும் தங்கம். அலங்காரா நல்லூரா. அது மட்டுமல்லாது இது உண்மையான தங்க வாகனம், தங்க ரிஷப வாகனம். அந்த தங்க ரிஷப வாகனம் அதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாலை நேரம் சரியாக 5:30 சுவாமியார் தெற்கு பிரகாரா கோபுரம் அருகிலே வந்து விடுவார்.
பாருங்கள், திரும்பும்போது இந்த சுவாமியுடைய தாங்குகின்ற அந்த கொம்புகளை எப்படி பிடித்திருக்கிறார்கள் சொல்லி சரியான நேர்கோட்டிலே திரும்புவார்கள்.
இன்றைய தினம் காலையிலே சுவாமிக்கு பச்சை வர்ண சாத்துப்படி செய்திருந்தார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் பிளம்ஸ் மாலை நேரத்திலே சுவாமியார் வந்திருந்தார். காலை நேரத்திலே இன்றைய தினம் ஏலக்காய் மாலை, காலை நேரத்திலே பச்சை வர்ணத்திலே ஏலக்காய் மாலை அணிந்து சுவாமி உள்வீதி உலா வந்திருந்தார் என இங்குள்ள பக்தர்கள் கூறியிருந்தார்கள்.
நான் யூடியூப்பில் பார்த்தேன் உங்களோட வீடியோ. காரில் போய் இறங்குறேன் அந்த மாதிரி.
கந்த சஷ்டி விழாவிலே உங்களுக்கு தெரியும், இவர் என்னுடைய காணொளிக்கு வருவார், பல விளக்கங்கள் கூறுவார். இன்றைய இரண்டாம் நாள் எப்படி இருக்கிறது?
எல்லாம் வல்ல கந்தப்பெருமானுடைய ஆலயத்திலே நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற கந்தப்பெருமானுக்கு இன்று விரதங்களிலே மிகவும் முக்கிய விரதம் என்று சொல்லப்படுகின்ற கந்தசஷ்டி விரதத்தினுடைய இரண்டாவது நாள் மிகவும் சிறப்பாக அடியவர்கள் அங்கே புடைசூழ பெருமான் அங்கே வெள்ளியங்கிரியிலே வீற்றிருக்கின்ற பெருமானுடைய வாகனமாகிய தங்க எருதிலே வேதமோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் ஒரு தோளார் என்று அங்கே கூறப்படுவது போல அங்கே கந்தவேற் பெருமான் அந்த தங்க எருது வாகனத்திலே அங்கே அடியவர்களுடைய தோளிலே சுமந்து வர மிகவும் அற்புதமாக அங்கே அடியவர்களுடைய தோளிலே அந்த கந்தப்பெருமான் அங்கே தங்க ரதத்திலே வருகின்றது போல அங்கே தங்க எருதிலே ஏறி வருகின்ற அற்புத கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. அங்கே சூரபன்மன் சொல்லுவான், ஆயவும் வேண்டுங்களோ அடிசமர் அந்நாளில் என்று கூறுவது போல அங்கே கந்தப்பெருமானுடைய விரதங்களிலே மிகவும் முக்கியமான விரதம் என்று கூறப்படுகின்ற கந்தசஷ்டி விரதத்தினுடைய இரண்டாவது நாளிலே இங்கு கந்தவேற் பெருமானுடைய நல்லையம்பதி பெருமானுடைய அடியவர்கள் அவருக்கே விருப்பமான கந்தர் அனுபூதி, கந்தல் அலங்காரம் போன்ற முருகனுக்கே உரிய அந்த அருணகிரிநாதருடைய சொல்வது போல அந்த கந்தசஷ்டி கவசத்தை இசைத்து வர அங்கே அடியவர்கள் புடைசூழ வர பெருமான் இப்பொழுது அந்த பெருமானுடைய குபேர வாசல் என்று சொல்லப்படுகின்ற அந்த குபேர வாசலை நோக்கி கந்தவேற் பெருமான் வருகின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. நன்றி.
இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் மேற்கு வாசலிலிருந்து குபேர வாசல் கோபுரம் நோக்கி திரும்புகின்ற அந்த அழகிய காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
திருவிழா காலங்களிலே நிறகுடம் குத்து விளக்கு வைப்பது போல முருகப்பெருமானுக்கு இந்த வேலிகளுக்கு அங்காலே நிறகுடம் குத்து விளக்குகளை அந்த வீடுகளிலே இருப்பவர்கள் வைத்து முருகப்பெருமானை வழிபடுகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்களுக்கு இந்த வேலிகளுக்கு வெளியிலே போக முடியாது. அதற்குள்ளாலே பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், தாங்க பிரசாதம். நாங்களும் முருகனுடைய பிரசாதத்தை வாங்கிட்டோம். இன்றைக்கு தான் பிரசாதம் வாங்கியிருக்கிறோம். கடலை இன்னும் சற்று நேரத்திலே முருகப்பெருமான் கிழக்கு வாசல் நோக்கி வரப்போகின்றார். வணக்கம். எனக்கு அருகில இருந்து முருகப்பெருமான் தக தக என வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அடியவர்கள் கூறியிருந்தாங்க. அம்மம்மா வணக்கம், உங்களோட பேர் என்ன, இங்கிருந்து வந்துக்கிறீங்க?
என் பேர் சித்ரா. நான் சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன். சஷ்டிக்கு முருகன் கோவிலில் வந்து விழா பார்க்க வந்திருக்கேன்.
ஓகே,
உடம்பு சுகம் இல்லாமல் இருந்தேன், ஆபரேஷன் ஆயிருக்கு, இப்போ சரியாகி இங்கே வந்திருக்கோம்.
முருகனுடைய அருள் என்று நான் நினைக்கிறேன்.
ஆமாம், முருகனோட அருள் தான்.
முதல் முறையா வாரீங்களா?
நாங்கள் பல முறை வந்திருக்கோம், 6-7 முறை வந்திருக்கோம். சஷ்டிக்கு வருவோம், ஆண்டு விழா போது வருவோம்.
நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர்?
என் பேர் உமா. நான் வந்து ஆசிரியா சென்னையில பணிபுரிஞ்சேன். இப்ப இந்த கந்தனுக்கு அடிமையாய் இருக்கேன் நான். அவ்வளவுதான், இந்த கந்தனுடைய அடிமை.
திருவிழா காலங்களில் வந்திருக்கிறீர்களா? திருவிழா காலங்களில்.
ஆமாம், நிச்சயமா வருவோம்.
ஆண்டு விழாலையும் வருவோம், தைப்பூசத்துக்கு வருவோம்.
நாங்க ஆண்டு விழாக்கு வருவோம், வருஷா வருஷம் தைப்பூசத்துக்கு வருவோம். இங்க நல்லூர் கந்தன்ல என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, இங்க வந்து பெரிய பிரதிநிதிகளுக்கு முக்கியத்துவம் இல்லை, இங்க வந்து பணத்துக்கு மதிப்பு இல்லை, நல்ல மனிதருக்கு மனித இதுக்கு மதிப்பு இருக்கு. இங்க ரெண்டாவது, ஒரு ரூபாய் கூட கையில எடுத்துக்காம கந்தனை பார்க்க வரலாம்.
ஒரு ரூபா கூட கையில எடுத்துக்காம கந்தனை பார்க்க வருவோம்.
அதுதான் எங்க கந்தனோட பெருமை. இது எங்க முருகன் வந்து எங்க குழந்தையா நாங்க நினைச்சுட்டு இங்க வரோம். அவ்வளவு எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அப்படி ஒரு சந்தோஷம் இங்க. அவ்வளவு நிஜமா பொய்யே இல்லப்பா, இது உண்மை. இது நாங்க மனசுல பட்ட எங்களுடைய உணர்ந்து அதை நாங்க உங்கள்கிட்ட சொல்றோம்.
உணர்ந்து சொல்றோம். இரண்டாவது முறையாக இந்த வருடம் என் கணவர் இங்கே வருகிறார்.
அவ்வளவு இந்த இதுக்கு வந்து அது சஷ்டிக்கு வரணுங்கிறது எங்களுடைய இது. அவ்வளவு புயலும் மழையும் அடிச்சது சென்னையில. ஆனாலும் எங்களை வந்து இங்க கொண்டு வந்து கரை சேர்த்தான் பாருங்க கந்தன். அதை விட எங்களுக்கு எதுவும் ரொம்ப சந்தோஷமானது எதுவுமே இல்லை.
உண்மையிலேயே நீங்க சென்னையிலிருந்து வந்திருக்கிறீங்க, முருகப்பெருமானை பற்றி அழகாக கூறியிருக்கிறீங்க. அதுவும் இன்றைய நாள் அலங்காரம் அப்படி இருக்குது, தங்க நகையிலே வருகின்றார். என்ன
ஆமா, தக தகான்னு மின்னும். நேத்தி பாத்தீங்களா,
அதை சொல்லுவோம்.
நேற்று?
மழையில வந்து வான்னீர் மழை தூவி வானம் வரவேத்தது அவனை. வாசல்ல வெளியில வரத்தே வானவில் வந்து கொடை பிடிச்சது அவனுக்கு.
ஆமா ஆமா, நேற்று ஒரு சாரல் மழை பெய்து அப்படியே நின்றது.
அவ்வளவு அழகு பாத்தீங்களா?
ஆரம்பத்திலே வந்த உடனே சாரல் மழை பெய்து உடனே நின்றுட்டு.
உள்ள நுழைய வெளியில வரத்தே பன்னீர் மழை தூவிது வானம். வானவில்ல வச்சு கொடி பிடிச்சு வரவேற்றாங்க தெரியுமா விண்ணவர்கள்.
எங்களுடைய குலதெய்வம் முருகன், அதனால அதுவும் ஒரு ஏற்றம்.
எங்க குலதெய்வம் முருகன். அது ஒரு எங்களுக்கு வந்து பிடிச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, மிக்க நன்றி.
சென்னையில இருந்து வந்து நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன். உங்களை சந்திப்பேன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் அம்மம்மா மேல எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தம்பி,
அழகா கூறியிருந்தீங்க.
ஆமாப்பா,
மத்திய அரசில் உயர் பதவியில் இருந்து ரிட்டையர் ஆயிருக்கிறேன்.
வா வா, நல்ல விஷயம், நல்ல விஷயம். நன்றி அம்மா, உங்களை சந்திச்ச நன்றி. நல்லூர் கந்தனை பற்றி சென்னையிலிருந்து வந்த பக்தர்கள் கூறியிருக்கிறாங்க.
மிக்க நன்றி. நல்லூர் கந்தனுக்கு அரகரோகரா.
அப்படின்னு பாருங்க.
நல்லூர் கந்தனுக்கு அரகரோகரா.
நல்லூர் கந்தனுக்கு அலங்காரா, என்னுடைய நல்லூரா வணக்கப்பா.
அலங்காரா நல்லூரா. நன்றி அம்மா, நன்றி நன்றி. இப்படி நிறைய அடியவர்கள் வந்து கூறுவார்கள். இன்றைக்கு நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு பக்தர்களை எல்லாம் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி. நன்றி. இப்பொழுது முருகப்பெருமான் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். நேரம் 6 மணியை நெருங்கி கொண்டிருக்கிறது. வசந்த மண்டபத்துக்குள்ளே சுவாமி செல்கின்று அங்கே தீபாராதனை காட்டுவார்கள். அந்த காட்சியை காண்பதற்காக பக்தர்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சுவாமி மெதுவாக உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். சுற்றுலா பயணிகளும் இந்த காட்சியினை வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது முருகப்பெருமான் மெதுவாக தங்க ரிஷப வாகனத்திலே வெளிவீதி உலா வந்து சரியாக 7, அதாவது 6 மணிக்கு, சரியாக 6 மணிக்கு உள்ளே செல்லுகின்ற அந்த அற்புதமான காட்சி. இந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
வசந்த மண்டபத்துக்குள்ளே சுவாமியை கொண்டு செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியினையும் ஆலயத்துக்குள்ளே பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபடுகின்ற காட்சியினையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அன்புள்ள மக்களே, நாளைய தினம் 3ஆம் நாள் திருவிழா சுவாமி எப்படியான அலங்காரத்திலே வருகின்றார்கள், நல்லூர்கந்த சுவாமி கோயில் வெளிப்பிரகாரம் எப்படி இருக்கிறது, பல விடயங்களை நாளைய தினம் பார்க்கலாம். இன்றைய தினம் காணொலி பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களாமான VITHUDOT. நன்றி உறவுகளே.